ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடிக்கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் விழா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெட்டமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி நல்ல செய்தி இருக்கும் கூட்டணி குறித்து அறிவிப்பு எப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது

அவர் பாணி நான் செய்யும் விஷயம் ஏன் பாணி இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன் பைரவத்தை ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் அவர் எப்படி எழுதுனாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் அரசியல் இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய தான் இந்த நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா

ஒரு கட்சியின் பெயரை எதிர பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமாவே எல்லா கட்சியும் அதான் மக்களுக்கு இவ்வளவு செயல்கள் செய்ய முடியும் मैं कह रहा हूँ कि आप इसे डायरेक्टली लेकर आएंगे या आप जॉइन करेंगे इंडिया लाइन सर नो आप इसे डायरेक्टली नहीं ले सकते हैं मैं आपको डायरेक्टली बताऊंगा सर आप इसे डायरेक्टली लेकर आएंगे या आप जॉइन करेंगे इंडिया लाइन सर नो मैं नहीं हूँ सर आप इसे डायरेक्टली लेकर

நன்றி சொல்கிறேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிது அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட்டு வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது

அங்கிருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது இல்ல இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் அதர் நேஷன் பை தேர்ட்டி இயர்ஸ் நான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோவில் சொல்லியிருக்கேன் அதை திருப்பி சொல்லணுமா நன்றி